இப்போ நம்ம போகிற இடம் என்னென்னா edakkal caves. So இதுக்கு 1 கிலோமீட்டர் 2 கிலோமீட்டர்னு சொல்கிறாங்க. வாங்க போய் பார்க்கலாம். இப்போ தான் டிக்கெட் கவுண்டரே ரீச் ஆகிருக்கோம். 1 கிலோமீட்டர் தூரத்தில் 2 கிலோமீட்டர் தூரம் நடக்கணும். போகிற வழியெல்லாம் அழகாக இருக்கும். அடல்ட்ஸுக்கு 50 ரூபா, சில்ட்ரன்ஸ்க்கு 30 ரூபா. Camera video ticket. இங்கே என்ன ரூல்ஸ்னால் வந்துட்டு ஒரு பாட்டிலுக்கு வந்து 20 ருபீஸு. நம்ம ஸ்டிக்கர் ஒட்டிட்டு திருப்பி வரும்போது அந்த ஸ்டிக்கரை பிச்சுட்டு நம்ம வந்துட்டு கொடுக்கணும். இந்த மாதிரி வாட்டர் பாட்டிலில் ஸ்டிக்கர் ஒட்டி தான் உள்ளே போகணும். வரும்போது இந்த ஸ்டிக்கரை பிச்சுட்டு பாட்டிலையும் எடுத்துகிட்டு வந்துடணும். சார் செம ரூல்ஸு.
என்ன
இதுலேருந்து ஸ்டெப்ஸ் வேறு நடக்கணுமா?
எப்படி
340 படிக்கட்டுகள், இதே போல் 340 படிக்கட்டுகள்.
குட்டி
இதுலேருந்து
கமான், ஷூவை மாற்றிக்க சரி, இப்போ ஈஸியாக இருக்கும் நடக்க.
340.
ம் ம் ஈஸியாக இருக்கும் நடக்க. No entry, so something is there, I don't know. இங்க பாரு, உன் தம்பியை பாரு.
இந்த ட்ரிப் எப்படி இருக்குன்னா, ஒரு பாறையோட இடுக்குக்குள்ளே போகிற மாதிரி, குகைக்குள்ளே போகிற மாதிரி. ஸோ அந்த மாதிரி தான் இந்த ஒரு ட்ரிப் வந்து நமக்கு வந்து இருக்கும். இது ஒரு சூப்பரான எக்ஸ்பீரியன்ஸாக நமக்கு வந்து இருக்கும்.
ஒரு பெரிய கட்டை எடுத்துக்க உள்ள போட்டு குத்தி குத்தி திணிச்சிடணும்.
இதுதான் ஏறி வந்த ஸ்டெப்ஸு. இதுக்கு மேலே ஸ்டெப்பு அதுக்குள்ளே போகுது.
இரா இரா, மேலே தான் போகணும் போ.
இது வெரி சேஃப் பிளேஸ் தான். பட் நம்ம ஒரு அட்வென்ச்சரஸ் ஃபீல் வரணும் அப்படிங்கிறதுக்காக இந்த மாதிரி அவங்க வந்துட்டு செட் பண்ணி வச்சுருக்காங்க. ஸோ படிக்கட்டுகள் எல்லாமே இப்படி தான் இருக்குது. ஸோ அந்த காலத்தில் இப்படி தான் ஏறி போயிருக்கிறாங்க. ஸோ அதை நம்மளுக்கு நினைவுபடுத்துகிற மாதிரி அப்படியே வந்துட்டு வச்சுருக்காங்க. ஸோ நம்ம இதில் ஏறி நம்ம வந்துட்டு உள்ளே போய் பார்க்கலாம். இது வந்து ஒரு 4000 வருஷத்து பழமையான இடம். ஸோ அதை தான் நம்ம வந்துட்டு பார்க்க போகிறோம்.
Real adventurous place.
கீழே பார்த்துக்கோங்க.
மூச்சு வாங்குது. அவ்வளோ தூரம் ஏறி வந்து 100 படி தான் ஏறி இருக்கோம். இதுக்கப்புறம் 200 படி நம்ம வந்துட்டு ஏறணும். அட்வென்ச்சரஸ் பிளேஸ் கல்லை தாண்டி போகணும். பெரிய பெரிய காடு தாண்டி, மலையை தாண்டி, கடல்லாம் தாண்டி தூரமாக போகிறேன். நீரோடை. வெயிட்.
இரு இரு, ஆடாத, ரொம்ப ஆடாத.
இதுக்கு மேலே இப்படி போகுது ஸ்டெப்ஸு.
இது மாதிரி ஒரு 10 தடவை. சிங்கப்பெண் அந்த வழியிலேயே ஏறிடுவா. மாட்டை அடிச்சு அடிச்சு ஓட்டுவாங்களா அந்த மாதிரி. அப்படியே ஏறுங்க நீங்க. ஆ அப்படிதான். சரி.
இங்கேருந்து 50 ஒரு வழியாக we can reach.
நான் ஒரே இதை மேலே ஏறி பண்ணுறேன்.
ஆ.
सब लोग है नहीं आज के लिए आ गया थोड़ा ही।
ஸ்டெப்ஸ் எல்லாம் ஏறி வந்துட்டோம்.
கீழே சத்தம் போடக்கூடாது, உள்ள இருந்து சொல்லிட்டேன். போட்டிருக்காங்க வார்னிங்.
அது முன்னாடியே போட்டிருந்தாங்களே, கவனிக்கலையா?
இறங்கு இறங்கு. போயிட்டு இங்கிட்டு தான் வரணுமோ?
நாங்கள் லோக்கல் கைடு சார். இந்த இடத்திന് எடக்கல் എന്നുള്ള പേര് சொல்லுது. தலைக்கு மீறி ஒரு பெரிய கல் பார்த்தாச்சா, இதுக்கு மட்டும் இடையில் கல், இடையிலே கல், எடக்கல். இதுக்குள்ள 6000 வருஷத்துக்கு முன்னாடி அந்த காலத்து ஸ்டோனேஜ் பீப்புள் லிவ்டு. அந்த காலத்துக்கு பாஷை கிடையாது. அந்த காலத்து வரவிட்ட பிக்சர்ஸ் இருக்கு. இடம் கண்டுபிடிச்ச ஒரு வெள்ளக்காரன் 1894. இடம் நிற்கிறது எபோசியில் ஒரு 4000 ஃபீட் ஹைட் இருக்குது, 4000 அடி ஹைட் இருக்குது. இந்த டூ கேவ் கீழே இருக்கே பார்த்தல்வா, ஃபர்ஸ்ட் கேவ் இது, செகண்ட் கேவ் இருக்குது. அந்த ஃபர்ஸ்ட் கேவ் கார்விங்ஸ் பண்ணுனா ஒரு முக்கியமான ஃபிகர். இந்த பாருங்க, இந்த ராஜா, இந்த டூ ஹேண்ட், அந்த க்ரௌன், ஹெட்டு, பாடி அந்த லெக் king figure.
Okay.
அந்த கிங் ஃப்ரண்ட், அந்த same picture dark hand, அந்த crown front side, the lady and child figure.
Okay.
அந்த சக்கரை பார்த்தாச்சா? அந்த சக்கரம் தெரியல, அந்த காலத்து சூரிய பகவான் மாதிரி சன் வர்ஷிப் காட் இருக்கு.
ம்.
மேலே காலம் ஒரு பீகாக் மாதிரி இருக்கு, சக்கரம் மாதிரி பார்த்துல்வா?
ஓகே. ம்.
நீங்க பாருங்க, ஒரு கேவ்ஸ் இருக்கு,
எஸ்.
இது எலிஃபன்ட் ஃபிகர், ஆனை ஃபிகர், நோத்து ஃப்ரண்ட் பார்த்துல்வா?
யானை ஃபிகர் தெரியுதான்.
ம்.
அங்கே இருக்குது.
ராஜா ராணி குழந்தைங்க.
இதுக்கு 6000 வருஷம் பழக்கம் இருக்கு. அந்த காலத்து பாஷை கிடையில்ல, அந்த காலத்து அவர் வரவிட்ட பிக்சர்ஸ் இருக்கு.
6000 years old.
ம்.
இனி இங்க வாங்க. அந்த தலை, போடி, அந்த காலு, வாலு பார்த்துல்வா?
டைனோசர் இமேஜ் இருக்கான்.
இது நீங்க வாங்க.
இது டைனோசர் இமேஜா. அப்படி ஒவ்வொரு இமேஜஸ் தான் வரைஞ்சி வச்சுருக்காங்க.
அது மேல இருக்குது தமிழ் பிரம்மி, அது கீழே இருக்குது ஓல்டு சமஸ்கிருதம். 2300 வருஷம் பழக்கமுள்ள லாங்குவேஜ். அது மேலே இருக்குது பிரம்மி படிக்குது. பல புலி தத்தக்காரி வேடுங்கோமலே கச்சவனு நம்து சாத்தி மீன் நிறைய புலியை சாவடிச்சொரு பெரியவர் அந்த காலத்து அந்த வாழ்ந்த இடம். அந்த செகண்ட் லெட்டர்ஸ் ஆஃப் பிராகிருத் ஸ்ரீ விஷ்ணுவர்மனாக குடந்தியா அதை குலவருத்தனத்தில் இனி விஷ்ணுவர்தனா அதை கிங் லீடர்னு படிச்சு அந்த குகைக்கெல்லாம் போட்டு கார்விங்ஸ் மட்டும் போட்டு 6000 வருஷத்துக்கு முன்னாடி அந்த கால கவரிங் ஷெல்டர், அது வீடு மாதிரி ஒரு ஸ்டே பண்ணி ஸ்தலம். இது பிளேஸ் சுற்றி இது not important, இந்த கார்விங்ஸ் மட்டும் இம்பார்ட்டன்ட்.
இது ரெண்டு மலைக்கும் உள்ள ஸ்பேஸ் எப்படி இருக்குன்னு பாருங்க. இது ஆக்சுவலி அடைச்சிருக்காங்க, உள்ள அலோடு இல்லை. இங்கேருந்து வியூ பாயிண்ட். இதுதான் Edakkal caves, 6000 years old. யாரும் போய் விழுந்துருவாங்கன்னு கேட் போட்டு வச்சுருக்காங்க. ஸ்பேஸை பாருங்கள், ரெண்டு மலைக்கு இடையில உள்ள ஸ்பேஸ் அழகாக இருக்குது.
அது எதுக்கு அது
எப்படி எழுதிருப்பாங்க? உள்ள போய் எழுதிருப்பாங்களோ?
முன்னாடி இது போடாமல் இருக்கும்போது எழுதிருக்கலாம்.
ம்
வாங்க இருங்க.
ஓகேவாமா?
ம்
டேய் மெதுவாக போங்க.
எடுத்துட்டு வா.
வீடியோ எடுத்தியா, போட்டோ எடுத்தியா?
டேய் ஒவ்வொரு ஸ்டெப்பாக இறங்கு.
நான் எப்படி இறங்குறேன்?
ம் வெயிட் பண்ணி வெயிட் பண்ணி இறங்குங்க. வியூ பாயிண்ட்
இது நல்ல வியூ. இவிடுന്ന് ഫോട്ടോ എടുക്കാം. നമുക്ക് താഴെ ഇറങ്ങി നിൽക്കണം.
இங்கே ஏறுறது தான் ரொம்ப கஷ்டமாக இருந்துச்சு, அந்த காடு மலைங்கிற மாதிரி. ஸோ இறங்குறது ஈஸியாக அந்த ஸ்டெப்ஸ்லேயே இறங்கிடலாம்.
இறங்குறது ஈஸியாக தான் இருக்குது, ஏறுறது ரொம்ப கஷ்டம். இறங்குறது ஈஸியாகிட்டு உண்டு, ஏறுறது தான் என்னமோ மலை மலையாக ஏறின மாதிரி இருந்துச்சு.
மலை மலையா தானே ஏறணும்.
மலை மலையாக பெரிய பெரிய காடு தாண்டி, மலையை தாண்டி, கடல்லாம் தாண்டி
தூரமா போறோம்.
தூரமாக தாண்டு வந்தோம். எங்கே நடந்து வந்தோம்?
எல்லாம் ஃபோக்கஸ் உங்களெல்லாம் நம்ம இங்கே தள்ளி விட்டுருணும்.
ஈஸியாக தான்ப்பா இருக்குது. ஆனால் ஏறுறது 2 கிலோமீட்ரு, 310 ஸ்டெப்ஸாக மலையை தான் கொடைஞ்சி வச்சுருக்கானுங்க. இறங்குறது ஈஸியாக இறங்கி வந்துடலாம். ஆக்சுவலி இறங்கி வர்ற ஸ்டெப்ஸ் எல்லாமே ஈஸி. நமக்கு அட்வென்ச்சராக இருக்கணும் அப்படிங்கிறதுக்காக அந்த பக்கம் அந்த இதுவரையெல்லாம் கர்வ்ஸையெல்லாம் தாண்டி வர்ற மாதிரி ஒரு க்ரியேஷன் வந்துட்டு க்ரியேட் பண்ணியிருக்காங்க. உங்களுக்கு ரொம்ப அட்வென்ச்சராக இருக்கணும், அட்வென்ச்சரஸ் ரொம்ப பிடிக்கும் அப்படின்னா கண்டிப்பாக இந்த இடத்துக்கு நீங்கள் வந்து என்ஜாய் பண்ணி பாருங்கள். இது எக்ஸிட்டு ஈஸியாக இருக்குது, ஏறுறது மட்டும்தான் கஷ்டம். ஆனால் 310 ஸ்டெப்ஸு நீங்கள் வந்துட்டு ஏறணும். எப்போ கஷ்டப்பட்டு வீடியோ எடுத்துருக்கேன், சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்கப்பா.
அல்ஹம்துலில்லாஹ் மாஷா அல்லாஹ்.
அல்ஹம்துலில்லாஹ் மாஷா. எனக்கு பார்க்கும்போது அம்மா.
పొద్దుటి నుంచి నువ్వు.